Hi guys, welcome back to my சேனலுங்க. இன்னைக்கு வந்து நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா ஸ்வீட் பணியாரம் தாங்க பார்க்க போகிறோம். ஸ்வீட் பணியாரம் பார்த்தீங்கன்னா நம்ம மூணு டைப்பில் பண்ணலாங்க. ஒன்று இட்லி அரிசி வச்சு பண்ணலாம், இன்னொன்று வந்து பச்சரிசி வச்சு பண்ணலாம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா இட்லி மாவு இருக்கு இல்லையா, அதுலேயும் பண்ணலாம் கைஸ். நான் வந்து இன்னைக்கு இட்லி அரிசி தாங்க எடுத்திருக்கேன். இட்லி அரிசி வந்துட்டு இந்த டம்ளரில் ஒரு அரை டம்ளர் எடுத்திருக்கேன் கைஸ். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி வந்து கருப்பு உளுந்து ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் வந்துட்டு வெந்தயம் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இது வந்து நான் காலையிலேயே ஊற வச்சுட்டேன். ஒரு ஒன்பது மணிக்கு நான் ஊற வச்சுட்டேங்க. இப்போ ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ்க்கு தான் இது பண்ண போகிறேங்க. இப்போ வந்து இதை அரைச்சி எடுத்துக்கலாங்களா? அரைச்சிட்டு பார்க்கலாம். பாருங்க கைஸ், இப்போ வந்துட்டு நம்ம பணியாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாவு வந்து அரைச்சாச்சுங்க. அந்த அரைக்கும் போதே பார்த்தீங்கன்னா அந்த பபுள்ஸ் மாதிரி வரும். அப்படி வந்துச்சுன்னா வந்து நமக்கு பணியாரம் சூப்பராக வருங்க. இப்போ இதில் வந்து நான் மாற்றிக்கிறேன். இந்த மாதிரி கெட்டியாக தான் அரைக்கணும். ஏன்னா நம்ம வந்து இன்னைக்கு வந்து நான் கருப்பட்டியில் செய்ய போகிறேங்க. ஓகேங்களா? ரொம்ப மையாக அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணும். ஓகேங்களா? இப்போ இந்த பேன் வந்து எதுக்கு வந்து வச்சிருக்கேன் பார்த்தீங்கன்னா, இப்போ பணியாரத்துக்கு வந்துங்க ஸ்வீட் பணியாரம் செய்கிறோம் இல்லையா, நான் வந்து சின்ன சின்னதாக வந்து தேங்காய் பீஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலைங்க. இப்போ இது ரெண்டையும் வந்து வறுத்து எடுக்கணும். வறுத்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் நெய் இருந்ததுன்னா நெய் ஊற்றி நெய்லையும் வறுத்துக்கலாங்க. நான் வந்து இன்னைக்கு ஆயிலில் தாங்க வறுக்கிறேன். பணியாரமும் ஆயிலில் தான் செய்ய போகிறேன். இப்போ இதை வந்து ஒரு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ தேங்காய் பொட்டுக்கடலை பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வறுத்து எடுத்தாச்சுங்க. உங்ககிட்ட தேங்காய் இல்லைன்னா வெறும் பொட்டுக்கடலை மட்டும் சே வறுத்து சேர்த்துக்கலாங்க. இது ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ இது எதுக்கு வச்சிருக்கேன் அப்படின்னா, இப்போ நான் கருப்பட்டி எடுத்திருக்கேங்க. இதுல வந்து நான் அரை கிளாஸ் வந்து அரிசி எடுத்தேன் இல்லையா, இப்போ நான் அரை கிளாஸ் வந்துட்டு கருப்பட்டி எடுத்திருக்கேன். இதுல கொஞ்சம் தூசெல்லாம் இருக்கும் இல்லையா, இப்போ என்ன பண்றேன்னா கொஞ்சமா தண்ணி ஊற்றி இதை கரைச்சிக்கலாங்க. தண்ணி பாருங்க கொஞ்சமா, இது பாகு காய்ச்ச தேவையில்லைங்க, சும்மா கரைச்சி அதில் ஊத்துறதுக்கு தான். இந்த அளவு தான் நான் தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ கொட்டி கொட்டிக்கலாம் அதை.
உங்களுக்கு வந்து ஸ்வீட் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் கருப்பட்டி, அப்படி இல்லைன்னா வெல்லம், அப்படி இல்லைன்னா ஒயிட் சுகர்லாம் சேர்த்துறாதீங்க, நல்லாவே இருக்காது. நாட்டு சர்க்கரையும் நல்லா இருக்குங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்தும் செய்யலாம். நான் வந்து இன்னைக்கு பனம் கருப்பட்டி சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் நான் வாங்கியிருக்கேன். ஓகேங்க, கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது வருத்தம் இல்லையா, இதுக்கு சேர்த்துக்கலாங்க. சூட்டோடவே சேர்த்துக்கலாம், ஒன்றும் ஒன்றும் பண்ணாது. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எடுத்து கொட்டாம கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கணும். இப்போ கலந்துருக்கேங்க. இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், கொஞ்சம் தான் இருக்காது, அப்படியே சேர்த்துக்கலாம். நான் கரெக்டாக தான் எடுத்தேன். அவ்வளோதான், ஓரமாக வச்சிருங்க. இந்த மாதிரி பாருங்க, அதில் மண் இருக்கு பார்த்தீங்களா, அதனால தான் வடிகட்டி நம்ம சேர்க்கணுங்க. இப்போ வந்துட்டு கலந்துக்கலாங்க. நமக்கு வந்துட்டு பணியார மாவு வந்து ரெடியாக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து கருப்பட்டி பணியாரம் வந்து ஊற்றி எடுத்துக்கலாங்க. பணியாரக்கல் வந்து நல்லா ஹீட் ஆகட்டுங்க, பார்க்கலாம். உங்ககிட்ட ஆயில் இருந்ததுன்னா ஆயில் போட்டு செய்யலாங்க. நெய் இருந்ததுன்னா நெய் போட்டு செய்யலாங்க. நான் வந்து இன்னைக்கு ஆயில் தான் சேர்த்துருக்கேங்க. ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ பணியாரம் ஊற்றிக்கலாம். இப்போ பணியாரம் பார்த்தீங்கன்னா எல்லா புளியிலுமே ஊற்றியாச்சுங்க. இதுக்கு சால்ட்டு பார்த்தீங்கன்னா கைஸ், நமக்கு வந்து அந்த ஸ்வீட்டு வந்து கொஞ்சம் தூக்கலாக தெரியணுன்றது ஒரு பிஞ்ச் அளவு தான் சால்ட் சேர்க்கணும் கைஸ். நீங்கள் மட்டும் நிறைய அள்ளிலாம் கொட்டிடக்கூடாது, ஒரு பிஞ்ச் அளவு தான் போடணும். ஓகேங்களா? ஸ்டவ் வந்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வைக்காதீங்க. ஏன்னா அந்த கீழே இருக்கிறது வெந்துடும், உள்ளே வந்து வேகாதுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைங்க. இப்போ திருப்பி போட்டுக்கலாம்.
இப்போ எல்லாத்தையும் திருப்பிட்டு பார்த்துக்கலாங்க. திருப்பி போட்டாச்சு கைஸ். இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்து நீங்கள் பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மார்னிங்கே வந்துட்டு அரிசிலாம் ஊற வச்சுருக்கோங்க ஊற வச்சுருங்க கைஸ். இதில் வந்து அந்த சோடா உப்புலாம் சேர்க்கறது தேவையில்லைங்க. அப்படியே இன்ஸ்டண்ட்டாகவே அரைச்சி நாம் ஊற்றிக்கலாம் கைஸ். சூப்பராக இருக்கும். பாருங்க கைஸ், பணியாரம் வந்து ஒரு குழி வெந்துருச்சுங்க. நான் எடுத்துட்டேன். அடுத்தது வந்து நான் ஊற்றி வச்சுருக்கேன் கைஸ். இந்த மாவு அரைக்கும் போதே பார்த்தீங்கன்னா கைஸ், நான் ஒரு ரெண்டு ஏலக்காய் வந்து சேர்த்து அரைச்சேங்க, சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் வந்து மாவு அரைக்கும் போது ஒரு ரெண்டு ஏலக்காய் சேர்த்து அரைச்சிக்கோங்க கைஸ். பாருங்க கைஸ், சூப்பரான இங்கே பாருங்க, அப்படியே நம்ம வந்துட்டு காலையிலே ஊற வச்சிட்டோம் இல்லையா? பாருங்க, இதில் அப்படி ஹோல்ஸ்லாம் இருக்கும். சூப்பராக இருக்குங்க, பஞ்சு மாதிரி இருக்கும். சூடாக இருக்கு கைஸ், சூடாக இருக்கு. இங்க பார்த்தீங்களா, அப்படி பஞ்சு மாதிரி சூப்பராக இருக்குங்க. நீங்களும் வந்துட்டு இந்த மாதிரி பணியாரம் வந்து வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க கைஸ். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, மறந்துடாம ஷேர் பண்ணுங்க கைஸ். இந்த பணியாரம் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் சொல்லுங்க கைஸ். மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.